ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகன் தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே.
ஓம் நம சிவாய.
ரிஷபராசி நேயர்களுக்கு வணக்கம்.
அன்பு உறவுகளே, தற்போது வேதனையின் உச்சத்தில் இருப்பீர்கள். நண்பர்களால் துரோகம் கண்டிருப்பீர்கள். உறவுகளால் ஒதுக்கப்பட்டிருப்பீர்கள். அவமானங்களையும் அசிங்கங்களை சந்தித்து வாழ்க்கையே போனதாக சோர்ந்து கிடப்பீர்கள். திக்கு தெரியாத காட்டில் தனித்து விடப்பட்டது போல் துடித்து கொண்டிருப்பீர்கள். கவலை வேண்டாம். படைத்தவனின் துணை இருக்க அடுத்தவனின் துணை எதற்கு? இதயத்திலே துணிவிருக்க வருத்தம் இங்கே உனக்கெதற்கு? இந்த பாடல் வரிகளை நினைவிலே வையுங்கள் நண்பர்களே. உங்களை பன்றி கூட்டத்திலிருந்து விலக்கி சிங்கமாக மாற்றப் போகிறார் அந்த இறைவன். நீங்கள் உணர்வு பூர்வமாக வணங்கும் தெய்வத்தை பிடித்துக் கொள்ளுங்கள். கடவுளை உண்மையான நம்பிக்கையுடன் வழிபடுபவர்கள் ஒருபோதும் கைவிடப்பட மாட்டார். உறவுகள் விட்டு போய்விட்டார்கள் என்று வருந்தாதீர்கள் நண்பர்களே, தோழிகளே. இந்த காலம் உங்கள் காலம், உங்கள் போராட்ட களம். பன்றிக்குட்டிகளோடு சேர்ந்து வாழாமல் சிங்கமாக தனித்து வேட்டையாட புறப்படுங்கள். நல்லதே நடக்கும். சவாலான காலம் வந்துவிட்டது. இதுவரை உங்கள் விதிப்படி உங்களைச் சோதித்த சனி பகவான் இப்போது உங்கள் நேர்மையையும் உண்மையையும் உழைப்பையும் கண்டு அதற்கான பலனை கொடுக்க வக்ர நிவர்த்தியாகி வந்திருக்கிறார்.
சனி பகவான் இந்த மாதத்தில் தன்னுடைய வக்ர நிலையிலிருந்து நிவர்த்தி பெற்று நேர்கதியில் சஞ்சரிக்க உள்ளார். நமது ஜோதிட சாஸ்திரத்தில் சூரிய சந்திரர்களைத் தவிர ஏனைய கிரகங்களுக்கு வக்ரகதி உண்டு. ராகு கேதுக்கள் எப்போதுமே பின்னோக்கிச் செல்வதால் அவர்களுக்கு அதிசாரம் அல்லது வக்ரகதி என்று கூற இயலாது. குரு, சுக்கிரன், செவ்வாய், புதன், சனி ஆகிய கிரகங்கள் அவ்வப்போது வக்ரகதி அடைந்து சிறிது காலத்துக்கு பின்னர் நிவர்த்தியடைந்து நேர்கதியில் சஞ்சரிப்பார்கள். கிரக வக்கரம் என்பது ஒரு கிரகம் தான் இருக்கும் ராசியில் குறிப்பிட்ட நிலையிலிருந்து பின்னோக்கிச் செல்வதை குறிக்கும். கோசாரப்படி மீன ராசியில் சஞ்சரிக்கும் சனி பகவான் கடந்த ஜூலை பதிமூன்று முதல் வக்கரமடைந்து பின்னோக்கிச் சஞ்சரித்தார். இந்த சஞ்சாரமானது சனிக்கு ஐந்து முதல் ஒன்பதாம் வீடுகள் வரை சூரியன் சஞ்சரிக்கும் காலத்தில் ஏற்படுவதாகும். இந்த வக்ரநிலை சுமார் நூற்று நாற்பது நாள்களுக்கு நீடித்தது. தற்போது சனி தன்னுடைய வக்ரநிலையை மாற்றிக்கொண்டு இந்த மாதம் முதல் நேர்கதியில் செல்லத் தொடங்கியிருக்கிறார். ரிஷபராசிக்கு சனி பகவானின் வக்ர நிவர்த்தி நிலை நற்பலன்களையே மிகுதியாக வழங்கும் எனலாம். கடந்த நாட்களில் மனதில் இருந்த குழப்பங்கள் விலகி தெளிவு பிறக்கும். தைரியமாக முடிவுகள் எடுப்பீர்கள். சமூகத்தில் பெரிய பிரமுகர்களின் அறிமுகமும் அதன் மூலம் பல ஆதாயங்களும் கிடைக்கும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வந்து உங்களை ஆனந்தத்தில் ஆழ்த்தும். நாடாளும் விஐபிகள் அறிமுகமாவார்கள்.
உங்களின் அந்தஸ்து உயரும். சிலருக்கு புது பொறுப்புகள் தேடி வரும். இந்த காலகட்டத்தில் வாய்ப்பை பயன்படுத்துங்கள். வெற்றிதான். வாய்ப்புகள் நம்மை தேடி வராது, நாம் தான் அதை உருவாக்கிக் கொள்ள வேண்டும். நம்முடைய இலக்குகளை அடைவதற்கான வாய்ப்புகளை நல்ல சந்தர்ப்பங்கள் வாய்க்கும்போது அதை பயன்படுத்திக் கொண்டு உருவாக்கிக் கொள்வது மிகவும் சிறப்பு. வாய்ப்புகள் வந்தால் பார்த்து கொள்ளலாம் என்று நினைப்பவர்கள் ஒரு வகை, வாய்ப்புகள் வந்தாலும் சரியாக பயன்படுத்தாமல் இருப்பவர்கள் மற்றொரு வகை. சாதிப்பதற்கான சந்தர்ப்பங்கள் எப்பொழுது வருகிறதோ அந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள நாம் எப்பொழுதுமே தயாராக இருக்க வேண்டும். வாய்ப்புகள் எல்லா நேரமும் நம் வீட்டு கதவை தட்டிக் கொண்டிருக்காது. நமக்கான வாய்ப்புகளை நாம் தான் உருவாக்கிக் கொள்ள வேண்டும். தற்போது இருக்கும் இடத்திலிருந்து அடுத்த கட்டத்தை நோக்கிய முயற்சியை எடுத்துக்கொண்டே இருக்க வேண்டும். யாரோ ஒருவரால் நமக்கான வாய்ப்புகளும் வளர்ச்சிக்கான சந்தர்ப்பங்களும் உருவாக்கப்படுவதை விட நமக்கான வாய்ப்பை நாமே உருவாக்கிக் கொள்வதுதான் சிறந்த பலனை தரும். குடும்பத்தில் இதுவரையிலும் இருந்து வந்த குழப்ப நிலை மாறும். குடும்பத்தில் குதூகலம் நிறைந்திருக்கும். குழந்தை பேறு வாய்க்கவில்லையே என வருந்திக் கொண்டிருக்கும் தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மகளுக்கு ஊரே மெச்சும்படி திருமணம் முடிப்பீர்கள். மகனுக்கு அயல்நாட்டில் உயர்கல்வி அமையும். இதுவரை அலுவலக ரீதியாக இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். முன்னேற்ற பாதை புதப்படும். சிலருக்கு விரும்பிய இடமாற்றம் நிகழ வாய்ப்புண்டு. உங்களிடம் பாரபட்சமாக நடந்து கொண்ட அதிகாரி மாற்றப்பட்டு புதிதாக வரும் அதிகாரி உங்களுக்கு பல வகைகளிலும் ஆதரவாக இருப்பார். பதவி உயர்வுக்கும் ஊதிய உயர்வுக்கும் வாய்ப்பு உண்டு. வியாபாரத்தில் புதிய முதலீடுகள் செய்யும் போது மட்டும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்வது சிறப்பு. அதன் மூலம் பல பிரச்சனைகளை தவிர்த்து விடலாம். ரிஷபராசிக்காரர்களுக்கு அற்புதமான காலகட்டமாக இருக்கும். வெளியிடம், தொழில், பிள்ளைகள் விஷயம், தாய் வழி உறவு, தந்தை வழி உறவில் ஏற்றம் பெறுவீர்கள். சுபகாரியத்தில் ஏற்றம் பெறுவீர்கள். முதலீடுகள் உண்டாகும். அசையும் அசையா பொருள்கள் சேர்க்கை உண்டாகும். வண்டி வாகனம் தொடர்பான விஷயங்களில் ஏற்றம் ஏற்படும். உத்தியோகத்தில் நல்ல முன்னேற்றங்கள் காணப்படும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்குகள் கூடும். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இருபரியாக இருக்கும் விஷயங்கள் இனி அடுத்தடுத்து நடக்கும் யோகம் உண்டாகும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நீண்ட நாட்களாக இருந்த சிக்கல்கள் திடீரென மாறும். குருவின் பார்வை பெரிய நம்பிக்கையையும் யோகத்தையும் ஏற்படுத்தும். பிசிஓடி, வயிறு பிரச்சனை, குழந்தை பாக்கியமின்மை தொடர்பான பிரச்சனைகள் நீங்கும். அஷ்டமத்தில் செவ்வாய் இருப்பதால் போலீஸ், ராணுவம், இன்கம் டாக்ஸ் துறையில் இருப்பவர்கள் கவனமாக இருப்பது நல்லது. தந்தையின் ஆரோக்கியம், உங்கள் ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு உள்ளது. குழந்தைகள் தொடர்பான பிரச்சனைகள் நீங்கும். புதிய கோட்பாடுகள், புதிய எண்ணங்கள் அனைத்தும் தோன்றும். நிலம், மணல், ஜல்லி, ரியல் எஸ்டேட் தொழிலில் இறங்கினார் கண்டிப்பாக வெற்றியடையும். மருத்துவர்களுக்கு கெமிக்கல் துறைகள் நன்றாக இருக்கும். ஆண்கள் கவனமாக இருக்க வேண்டிய வாரமாக இருக்கும். உறவு முறையில் கோபதாபங்களை தவிர்ப்பது நல்லது.
குரு வக்கரமடைந்து மிதுன ராசியில் இருக்கிறார். அடுத்த மூன்று மாதங்கள் அவர் வக்கரமாகத்தான் இருப்பார். விருச்சிக ராசியில் கபுதன் சுக்கிரன் நினைவால் லட்சுமி நாராயண யோகம் ஏற்படும். இந்த டிசம்பர் மாதத்தில் ரிஷப ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் பலன்கள், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் குறித்து இந்த தொகுப்பில் பார்க்கலாம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு யோகமான காலகட்டமாக இருக்கும். லட்சுமி நாராயண யோகத்தால் கண்டிப்பாக அதிர்ஷ்டம் பெறுவீர்கள். திருமணம் தொடர்பான விஷயங்களில் நன்மை உண்டாகும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஆவணங்களை முடிப்பது, கையெழுத்து போடுவது, வராத பணம் வந்து சேருவது, கோர்ட்டு வழக்குகள், மற்றவர்கள் கொடுக்க வேண்டிய பணம் போன்றவை கிடைக்கும் யோகம் ஏற்படும். செழிப்பாக இருக்கும் காலகட்டம். குரு வக்ரமாக தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் இருப்பதால் காசு பணத்திற்கு பிரச்சனையே இருக்காது. அஷ்டமஸ்தானத்தில் அமர்ந்திருக்கும் சூரியன் செவ்வாய் பார்வையில் அமர்ந்திருப்பதால் பயணங்களின் போது மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். தந்தையின் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். இரவு நேர பயணங்கள் செய்வீர்கள். சிறிய அறுவை சிகிச்சைகள் செய்யும் வாய்ப்பு ஏற்படும். கல்லீரல் மண்ணீரல் பாதிப்புகள் ஏற்படும். தந்தையின் ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனம் செலுத்த வேண்டும். கணவனாக இருந்தால் மனைவியின் ஆரோக்கியத்திலும், மனைவியாக இருந்தால் கணவன் ஆரோக்கியத்திலும் கவனம் தேவை. பற்கள் கட்டுவது, அறுவை சிகிச்சை செய்வது போன்றவற்றை செய்வீர்கள். ரிஷபராசிக்கு நேரடியாக சுபகிரகங்களின் பார்வை இருப்பதால் உங்களுக்கு நிச்சயமாக நல்ல விஷயங்கள் நடக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும். கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் பெருகும். அடகு வைத்த தங்கத்தை மீட்டெடுப்பீர்கள். எடுத்த வேலைகளை காரியங்களை பொறுமையாகவும் சந்தோஷமாகவும் செய்தால் வெற்றியை குவிப்பீர்கள். பெண்களுக்கு யோகமான காலகட்டமாக இருக்கும். வியாபாரிகள் நிறைய பேருக்கு அதிர்ஷ்டம் ஏற்படும். மாணவ மாணவிகள் படிப்பில் கவனமாக இருப்பது நல்லது. கண்கள் பாதிப்பு, நரம்புகளில் பாதிப்பு வரும் வாய்ப்புள்ளது. மற்றபடி பெரிய ஆபத்துகள் எதுவும் ஏற்படாது. சந்தோஷம் பொருளாதாரம் ரீதியாக தொண்ணூறு சதவீதம் நன்றாக இருக்கும். லட்சுமி நாராயண சுவாமி வழிபாடு உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். உத்தியோகம் ரீதியாக எடுக்கும் முடிவுகள், உள்ளூர் பயணம், வெளியூர் பயணம் மேற்கொள்ளக்கூடிய அற்புதமான காலகட்டமாக இருக்கும். சந்தோஷமும் பொருளாதாரமும் எண்பத்தைந்து சதவீதம் நன்றாக இருக்கும். முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். சுப்பிரமணிய புஜங்கத்தை கேட்பது நன்மை பயக்கும். சனிக்கிழமைகளில் பசுமாடுகளுக்கு உணவளிப்பது நன்மையை தரும். ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் காப்பு செய்து வழிபடுங்கள். இயன்ற போதெல்லாம் ராமநாமம் சொல்லி வணங்குங்கள், தடைகள் நீங்கும். அடுத்த இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.